வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவிடைக்கழி திருப்புகழ். பகரமுத்தமிழ் பொருளுமெய்த்தவ பயனுமெப்படி பல வாழ்வும் பழைய முத்தியிற் பதமு நட்புற பரவு கற்பக தருவாழ்வும் புகரில் புத்தியுற்றரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலன கற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும் தகரிலற்ற கை தலம் விடப்பிணை சரவணத்தினில் பயில்வோனே தனிவனத்தினில் புனமரத்தியை தழுவு போர்ப்புய திருமார்பா சிகர வெற்பினை பகரும் வித்தக திரள் அயிர்ச்சுடர் குமரேசா செழுமலர் பொழில் குரவமுற்ற பொற்திருவிடை களி பெருமாளே புகரில் பூத்து இற்றரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலன கற்றிட பல விதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும் புகழ் பலத்தினை தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.